ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்தில் உள்ள கொடைக்கல் ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் வானவில் மையம், பாலின வள மையம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் வட்டார இயக்க மேலாளர் அலமேலு தலைமை தாங்கினார். வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் கனகா, விஜயா, பாஞ்சாலை, மேகலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வானவில் மைய மேலாளர் சுஜிதா அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் ராணிப்பேட்டை மாவட்ட உதவி திட்ட அலுவலர் வில்லியம் சகாயம், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வானவில் மையம், பாலின வள மையம் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். பாலின வள மையங்கள் அமைத்து குடும்ப வன்முறை மற்றும் பெண் குழந்தைகள் மீதான வன்கொடுமை உட்பட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் ஒரு பிரத்யேகமான அமைப்பாக உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பு வட்டார அளவிலான கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், நாம் தோழியர் சங்கம், நம் தோழியர், பாலின சமூக செயல்பாட்டு குழு உறுப்பினர்களின் ஒருங்கிணைப்புடன் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பின் கணக்காளர் கல்யாணி நன்றி கூறினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
படிப்பு இந்த பசங்க ஸ்கூலுக்கு போனாங்க, மாதம் சம்பளம் 1000 ரூபாய் தராங்கல்ல, அதெல்லாம் சொல்லுங்க. நிறைய பேர்.
தெரிஞ்சிருக்கணும். அதான் மேடம் சொன்னாங்க, நீங்கள் கூட்டத்தில் பிஎல்எஃப் கூட்டத்தில் பேசி தீர்மானம் போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
உறுதுணையாக இந்த அமைப்பு வந்து செயல்படும். நம்முடைய தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதாரத்தினுடைய திட்ட இயக்குனருக்கு இந்த ஏற்பாடுலாம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம ஏபிஎஸ் எல்லாம் இதில் வந்து நம்ம பண்ண போறோம். இது எல்லாருடைய ஒத்துழைப்பும் ஒருங்கிணைச்சு தான் நம்ம பண்றோம். பிஎல்எஃப்ல மாசம் மாசம் கூட்டம் போடுங்க, குழுக்கள்ல இதை பத்தி பேசுங்க. எல்லா ஊராட்சிக்கும் இது வந்து.